ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான ஹெர்பல் டிப்ஸு, ஹெர்பல் ப்ராடக்ட்ஸு, ஆன்மீக தகவல்கள், சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள் எல்லாமே நீங்கள் அதில் பார்க்கலாம். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெஃபினட்டாக என்னோடய ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து நல்லாயிருக்கும். எல்லா இடத்துக்கும் வெளிநாட்டுக்கு எல்லாத்துக்கும் அனுப்பின்னு இருக்கேன். நல்லா எனக்கு வந்து என்னை ஆதரித்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. பட் சேனலை தப்பாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய ஃப்ரீ டிப்ஸு கூட நான் போட்டிருப்பேன். இப்போ வந்து நான் உங்களுக்கு வந்து பணம் வந்து பெருகிறதுக்கும் பணம் விரயமாகாமல் இருக்கிறதுக்கும் ஒரு சின்னதாக வந்து ஒரு டிப்ஸு சொல்ல நினைக்கிறேன். ரொம்ப ஈஸியான டிப்ஸு. கல்லுப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து என்ன பண்ணுங்கனாக்கா, ஒரு ஏதாவது ஒரு கிண்ணத்தில் வந்து நீங்கள் வேலை ஒரு வேலை வியாபாரம் பண்ணுறீங்கன்னா வியாபாரம் பண்ணுற இடத்துல ஒரு ட்ராவில் ஒரு சின்னதாக ஒரு கவரில் போட்டு வச்சுக்கோங்க. உங்கள் மணி பர்ஸில் ஒரு கவரில் போட்டு வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு பவுலில் வந்து வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா, அன்றைக்கி சம்பாதிச்சதோ இல்லை மாதம் சம்பாத்தியம் இருக்கிறவங்களோ அந்த சம்பளத்தை எடுத்து அந்த கல்லுப்பு மேலே வச்சுட்டு நெக்ஸ்ட் டே எடுத்து யூ உங்களுடைய பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. இது என்னன்னாக்கா பணம் விரயமாகாது. ரெண்டாவது வந்து பணம் வந்து வரவுக்கு வந்து வழி பண்ணும். இது வந்து கண்கூடாக பார்க்கலாம் நீங்கள். ஏன்னா அந்த கல்லுப்புக்கு வந்து அந்த மாதிரியான ஒரு மகிமை இருக்குது. இது வந்து எல்லா பணம் வைக்கிற இடத்துலையும் வைக்கலாம். அதாவது லாக்கரில் வைப்பீங்க இல்லையா பணம், அங்கேயே வந்து ஒரு கவரில் கல்லுப்பு போட்டு வைங்க. பட் ஒரு பவுலில் நீங்கள் கல்லுப்பு போட்டு வைக்கும்பொழுது என்ன ஆகிறதுனாக்கா அது பணத்தை வந்து பெருக்கும். அது அந்த அது மேலே பணத்தை வச்சுட்டு நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணுங்களேன், ரொம்ப நல்லா வந்து ஒரு எஃபெக்ட் இருக்கும். இது பண்ணி பாருங்கள். எல்லாருமே பண்ணலாம். சின்ன வியாபாரமாக இருந்தா பெரிய வியாபாரமாக இருந்தா. இது கல்லுப்பு வந்து மகாலட்சுமியோட ஒரு அம்சம். இது டெஃபினட்டாக வந்து இதனால் வந்து உங்களுக்கு நல்ல உபயோகம் இருக்கும். பண்ணி பாருங்கள், பலனடையுங்க. ஓகேங்களா? நீங்கள் வந்து கம்பல்சரி என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து ஏதாவது ஆன்மீக பொருள் தேவையாக இருந்தது, உங்கள் வீட்டில் ஏதாவது பிரச்சனைனாக்க எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுடைய பிரச்சனை என்னங்கிறதையும் உங்கள் ராசி நட்சத்திரத்தையும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. அந்த பொருள் என்ன ஆன்மீக பொருள் என்கிட்ட இருக்கிறது வந்து எது உங்களுக்கு சூட் ஆகுமோ அதை வந்து நான் பூஜை பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவேன். நீங்கள் அதை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நல்லா வந்து அதனால் ஒரு மாற்றங்கள் நிகழும் உங்களோட லைஃப்பில். நீங்கள் வாங்கி பாருங்கள், எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.